உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சாணம் பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல்
ஒரு சன ஒத்தையா போகுதம்மா என்னோட வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
நமோ நாராயண், நமோ நாராயண்.
சுவாமி
தீர்க்க சுமங்கல்யபவ, தீர்க்க சுமங்கல்யபவ, தீர்க்க சுமங்கல்யபவ.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவனம் என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணான மண்ணிலே பிறக்கிறார். பிறந்த பெண்ணான கர்ப்பத்தை 300 நாள் சுமக்கிறார். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான அவள் கன்னியாக பிறக்கிறார். அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறார். மங்கை பருவடைந்த ஒரு பெண்ணுக்கு மணவாளனை தேர்ந்தெடுத்து மணப்பந்தல் உறவினர் ஒன்று சேர்ந்து நீ தீர்க்க சுமங்கல்யவோ என்று வாழ்த்துகிறார்கள். அதுதான் இன்று நானும் உன்னை வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? நான் எந்த நிலையில இருக்க தெரியுமா?
என்னம்மா, மஞ்சள் மணமாறா இப்போதான் புதிய திருமண தம்பதியா இருக்கிறாய். அது என்ன சந்தேகம்?
என்னுடைய கணவரோ இறந்து விட்டார் சுவாமி.
நமோ நாராயணா. அதிகாலை எழுந்து என் முகத்தில் ஆணையம் எடுத்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்துக்கும் உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் அல்லவா தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தான் அம்மா செய்கிறான். அவனுடைய அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன். நமோ நாராயணன்.
நில்லுங்க. என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வாழ்த்துனீங்களே, அது உண்மைதானே?
அது என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா. நான் உயிர் கொடுப்பவனா? நானோ திருலோக சஞ்சாரி. ஈரேழு 14 உலகங்களையும் கண்மூடி கண்டிருப்பதற்குள்ளாகி உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை 13 உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் இந்த பூலோகத்தின் வழியாக வந்து நானும் உன்னை வாழ்த்து விட்டேன். ஆனால் என் வாக்கு வைக்கார் என்று சொன்னால் முன்பொரு காலத்திலே கௌதமன் என்ன செய்தாராம்? அதிகாலையிலிருந்து சாணமான முடிப்பதற்கு முன்னதாகவே யமுனைக்கு சென்றாராம். யமுனில சென்று சாணமெல்லாம் முடிப்பதற்கு முன்னதாகவே இரு கரத்தால் ஜலமெடுத்தாராம். ஜலமெடுக்கு வேளையிலே கரத்திலே ரோமம் சிக்கியதா.
இழுத்து வெளியே விட்டு பார்த்தால் ஒரு பெண்ணால் மூர்ச்சித்து கிடக்கிறாள். அவளை பார்த்து உரைத்தாராம், நீ தீர்க்க சுமங்கல்ய பபா என்று வாக்களித்தாராம். அந்த பெண்ணால் கண்விழித்து கேட்டாராம், சுவாமி, திருமணம் நடந்தன்றே என் கணவர் இறந்து விட்டார். இனி இந்த மண்ணில் எதற்கு நான் இருக்க வேண்டும்? யமுனையை இறக்கச் சென்றேன், என்னையும் நீ வாழ்த்திவிட்டு கேட்டாராம். அவர் கொடுத்த வாக்கானது ஒரு பிறவி தாண்டி மறுபிறவியில் அவர் சந்திரமதியாக பிறந்தார். இறந்து போன கணவனோ ஹரிச்சந்திரனாக பிறந்தானாம். என்று சொன்னால் அந்த கௌதம முனிவனை விட இந்த நாரத மகமுனிவன் இளைத்தவன் அல்ல. நான் கொடுத்த வாக்கு பொய்க்காது, ஆனால் உன் கணவனுக்கு பொய் கொடுக்கவாய் என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஓங்கார பிரபத்திலே உலகே தோன்றா முன்னே ஒரு சக்தியாக தோன்றி விண்ணையும் மண்ணையும் உலகத்தையும் படைத்து மும்மூர்த்தரை படைத்தாலே அன்னை ஆதி பராசக்தி. கற்றவருக்கு தான் தெரியுமாம் கல்வியின் அருமை, பெற்றவருக்கு தான் தெரியுமாம் பிள்ளையின் அருமை. ஒரு குழந்தையானது அம்மா என்று குரல் கொடுத்தால் தாய் தான் பால் கொடுப்பார். நீயோ தனித்து பிணக்க வைத்து இந்த இடுகாட்டில் எழுது கொண்டிருக்கிறாய். நீ அம்மா என்று குரல் கொடுத்தால் அந்த அன்னை உன்னை கண்டிப்பாக காப்பார். ஆனால் ஒன்று, இதுவரை என் அண்ணன் மகள் 10 பெண்களை தன் திசையிலே கொடுத்து கூட அந்த யமனை பார்க்க சென்றதில்லை. உன்னால் சென்ற அந்த யமனை அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். நான் வரும் வரை அந்த அன்னையே நீ வணங்கி வா. விரைவாக நான் கொடுத்த வாக்கு நிலைக்கும், உன் கணவனுக்கும் உயிரடைக்கும். வருகிறேன். நமோ நாராயணா.
முத்துமணி மாலை ஒன்னே திறந்தோர கோத்து வச்சேன், கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். முத்துமணி மாலை ஒன்னே திறந்தோர கோத்து வச்சேன், கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நான் நடந்து, காட்டாத்து தண்ணீர மீன ஒண்ணு குளிக்க வந்த, கண்ணு ரெண்டு கட்டிக்கிட்டு கண்ணாடி நான் பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே.
எத்தனை பேர் எத்தனை புகழ்ச்சின, எத்தனை பேர் எத்தனை புகழ்ச்சின, அடடா என்னை போல் வருவார் உண்டோ?
அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சோழ் வினை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தே எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. மதிமதினோபுரி நாடு ராஜேந்திர மன்னன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், முக்கண் படைத்த இயேசுனால் பிறக்கப்பட்டவன். அவன் பெயர் சிவமணி சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன். இது தேவர்களுக்கு தெரிந்தால் சாபத்திற்குள்ளாய பயத்தேன். சிவமணி உயிரை ஒரு பஞ்சோச்சர பழைக்குள் அடைத்து வைத்திருக்கிறேன். எப்ப இந்த நாள்கள் ஆகும் ஆகும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்ன இது பீடதானம் கேட்கிறது?
நமோ நாராயண. உபயவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி.
உமையவ தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டார் காஞ்சியில் காமாட்சி.
உபயவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு அன்னையர்கள் பலருண்டு
அவருக்கு நெய் அவரும்
கந்தன் காலடியை வணங்கினார். கனவுகள் யாவரையும்
வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்,
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி
சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன்,
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை,
மருமகன் தான் திருமகன்,
மாமனுக்கு பிள்ளை இல்லை.
மருமகன் தான் திருமகன்.
கந்தன் காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையிலேயே அடைத்தான் முருகன்.
பிரணவ பத்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையிலேயே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனு மிரளுவார்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான்.
கந்தன் அடியவர்க்கே கந்தனிடம் சொல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கண்ணனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கண்களிடம் சொல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து வந்த வினை தீர்ந்து
சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோறும் வாழ்த்தி வரவேற்கிறேன். மாமா, உன்னுடைய அண்ணன் மகள் 51 பெண்கள், சந்திரனுக்கு 27 பெண்களையும், காசிமா முனிவருக்கு 13 பெண்களையும், இந்த யமதர்மனுக்கு 10 பெண்களையும், இருப்பவள் ஒருவள் தாட்சாணி முக்கள் படைத்த ஈசனுக்கு சொந்தக்காரி. 51 பெண்கள் திருமணம் நடந்து கூட உங்கள் பாதம் தென் திசையில் பட்டது கிடையாது. வந்ததின் காரணம் ஒன்றும் புரியவில்லை. சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோர வாழ்த்தி வரவேற்கிறேன். மாமா, என்னை நான்
வீணை நாரதா வேதாந்த பாரதா வேடின சாரதா வாராய் வாராய். வேதாந்த பாரதா வேடின சாரதா வாராய் வாராய்.
மாமா, ஆசனத்தில் அமருங்கள் மாமா, அமருங்கள்.
நீ அமர்ந்த அரியணை தர்மத்திற்கு, யான் அதர்மத்தை செய்யக்கூடிய தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இந்த அரியணை ஏற்காது.
உன் மருமக பிள்ளை நான் உரைக்கிறேன் அல்லவா?
இதில் நான் அமர முடியாது.
அமருங்கள் மாமா, அமருங்க,
எனது மருமக பிள்ளை நீ உரைத்தால் தடை இருக்காது.
அமருங்க
நமோ நாராயண், நமோ நாராயண், நாராயண்.
மாமா.
அந்த விவரம் அறிய முறைப்பாய். எங்கெங்கு சென்றாய், எதென்ன கண்டாய், அந்த விவரம் அறிய முறைப்பாய். எதென்ன கண்டாய், அந்த விவரம் அறிய உரைப்பாய். வேதாந்த பாரதா வேடின சாரதா வாராய் வாராய். ராசனத்தில் அமர்வாய் தேவா தேவா தேவா.
உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்க
பலே பலே,
நீ பாடும் பாடலுக்கு
அற்புதா
நான் உன்னை வாழ்த்துகின்றேன், நீ நாள்தோறும் வாழ்க்கை வெற்றி. நீ பாடும் பாடலுக்கு வளமாக வாழ்த்திடுவேன். நான் உன்னை வாழ்த்துகின்றேன்,
நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை நாள்தோறும் வாழ்க வென்று. நீ பாடும் பாடலுக்கு
வளமாக வாழ்த்திடுவேன்.
அற்புத மாமா.
நான் உன்னை வாழ்த்துகின்றேன்.
நீ போகும் பாதையெல்லாம், இங்கு நீ போகும் பாதையெல்லாம் உந்தன் நிழலாக நான்
அதையெல்லாம் அற்புத
உன்னை வாழ்த்துகிறேன். உன்னை
நாள்தோறும் வாழ்க வென்று நீ பாடும் பாடலுக்கு வளமாக வாழ்த்திடுவே. நான் உன்னை வாழ்த்துகின்றேன்.
பலே பலே அற்புத மாமா, உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் என்று மனதோர காத்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா அதர்மா, நீ இன்று போல என்றென்றும் இருக்க வேண்டும் உளமாற.
தஞ்சமடைந்தேன் மாமா, தஞ்சமடைந்தேன். அந்த காரணம்
இதுவரை என் அண்ணன் மகள் 10 பெண்களை கொடுத்து கூட என் பாதம் தென் திசைக்கு வரவில்லை.
உண்மை.
இன்று நான் வர வேண்டும் என்று என் தலையெழுத்து என் தந்தை எழுதியிருக்கிறார்.
எதற்காக
உலகத்திலே ஒரு பெண்ணானவள் உன்னையே குறித்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
சொல்லும் வார்த்தை வித்தையிலே வித்தையாக இருக்கிறது மாமா. பூலோகத்திலே பாமர மக்கள் அனைவரும் யமன் பாவி என்று யோசிக்கொண்டு தூற்றிக்கொண்டு போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் தருவாயில் என்னை கோரி தவம் செய்கிறாளா? அதற்காகத்தான் உரைத்தேன்.
யமதர்மா, அவள் எதற்கு உன்னை குறித்து தவம் புரிகிறார்?
எதற்காக?
அவளை தொட்டு தாலி கட்டிய கணவன் இருக்க வேண்டுமா?
அடி படுபாவி மவளே, அடி நடித்திருக்கே.
நல்ல புருஷன் நன்றாயிருக்க வேண்டுமா? ஒருவேளை தர்மத்தை மறந்து அதர்மத்தை புரிந்து அந்த வரத்தை நீ கொடுத்து விட்டால் மேலே பருவத மலை ரோமத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது, கீழே அக்னியால் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஓ ஓ
நீ விழுந்து இறந்து விட்டால் என் நண்பர்கள் 10 பேர்களும் அமங்கலியாக இருந்தார். அங்கிருந்து விழுந்து
ஓ, பயத்தில் வந்திருக்கிறாய் மாமா. மலை ஏறினாலும் தாய் மாமன் உதவி வேண்டும் என்று உரைப்பார்கள். மருமக பிள்ளையை காப்பாற்றுவதற்காக ஓட்டத்தில் மாமா, இதில் ஏதோ கலகம் ஏதும் இல்லையே.
என்னிடத்திலே கலகத்தை செய்ய முடியுமா?
ஏ
ஏய் அப்பா, உடுக்க இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண்கள் நட்பு. எங்களுக்கெல்லாம் நட்பு இருக்கிறமா இருக்கக்கூடிய நம்ம கிராமத்தை சேர்ந்த ஐயா காந்திராஜன் ஐயா அவர்கள் இங்கே சிவமணியாக வளர்ந்திருக்கும் பட்டாவை சேர்ந்த என் அன்பு மகன் கதாநாயகனுக்காக 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறு ஓடி மூங்கில் போல் உதிர்ந்து நீண்டாயிரம் நிறைந்த செல்வத்தை பெற வேண்டும் என்று அன்னை பிரார்த்தனை செய்கிறேன். தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம். எத்தனை செல்வங்கள் இருந்த போதிலும் அடுத்தவருக்கு கொடுக்கும் குணம் படைத்திருக்க வேண்டும். பணம் படைத்தால் மட்டும் போதாது. பணம் என்பது நமக்கு சொந்தமும் அல்ல. பணத்துக்கு ஒரு பெயரும் இருக்கிறது, செல்வம் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அது செல்வம் அல்ல, செல்வம்.
பணம் என்பது நம்மிடத்திற்கு நாளை அடுத்தவன் கரத்தில் இருக்கும். அதற்குதான் என்று இறைவன் செல்வோம் என்று பெயர் வைத்திருக்கிறான். இறைவன் இருப்பவருக்கு கொடுக்கிறான், இருப்பவர் இல்லாத கொடுக்க இதயத்தை படைக்கிறான். அப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளமாக இருக்கக்கூடிய எங்களுடைய விருந்தினராக வந்திருக்கக்கூடிய இந்த கலைத்துறைக்கு, நாடக கலைக்கு கேஷோ என்று கண்டுபிடித்து ஹார்மோனியத்திலே மிக சீரும் சிறப்புமாக முதன் முதலாக அடியெடுத்து வைத்து எங்களெல்லாம் காக்கக்கூடிய ஆரூர் அண்ணா ஐயார் கருப்பூர் சேகர் ரெட்டியார் ஐயா அவர்கள் முதன் முதலிலே நாடகத்துறைக்கு எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிய இருந்த தந்தை. இன்று ஹார்மோனியத்திலே இசைக்கருவி இருக்கிறது சொன்னால் அவரால் தான் அந்த ஐயா சேகர் ஐயா ரெட்டியார் ஐயாவால் தான் நாங்கள் எல்லாம் இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அன்பு உள்ளம் கொண்டவர். இங்கே எங்களுடைய ஆசிரியர், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பாப்பாங்குளம் கிராமம், எங்கள் ஆசிரியர் இருக்கக்கூடிய கலை நன்மதிபத்தி விருது பெற்று எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கக்கூடிய அந்த அன்பு உள்ளத்துக்கு 501 ரூபாயும் எங்களுடைய நாடக மன்றத்திலே சுவாமிநாதன் குயிலிசை மன்னன் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னத்தூர் கிராமம் இங்கே பத்மாவதியா வேடந்தரித்திருக்கும் அன்பு தம்பி சாமிநாதனுக்கு 101 ரூபாயும். அடுத்தபடியாகவே எங்களுடைய மிருதங்க மாஸ்டர் கோடையடி குமரன் வந்தவாசி எடுத்த எறும்பூரை சேர்ந்த மணிகண்டனுக்கு 101 ரூபாயும். அடுத்தபடியாக இங்கே எனக்காக 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் ஆள்போல் துளைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முதிர்ந்து நீண்டாயிரம் நிறைந்த செல்வத்தை பெற்று மென்மேலும் வளர வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
மாமனார் அவர்களே, புறப்படு, அந்த பெண்ணை சந்திப்போம். புறப்படு.
இன்று உன்னை விதிவிடுவேன்.
அடுத்தவன் விதியை குறிப்பவன் இந்த யமதர்மன்.
அடுத்தவன் விதியை குறிப்பவனாய் இருந்தால் விதி ஒன்றுதாய்.
அப்படி என்றால்
என்று சொன்னால், பூலோகத்திலே ஒருவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் எவன் தான் உயிரை பிடித்தான் யாராக பார்த்திருக்கிறார்?
இல்லை.
ஒருவன் இறந்து விட்டால் அவன் துரமடித்திறந்து விட்டான், மற்ற இறந்து விட்டால் அவன் பாம்பு கடித்திறந்து விட்டான், மற்ற வந்து விட்டால் அவன் ஆட்சன்ல இறந்து போனான்னு சொன்னான்.
உண்மை.
ஆனால் அதிகாலையிலே பாமர மக்கள் பூலோகத்திலே இந்த யமனை பார்க்க போகிறார்கள். அதைதான் சொல்லுவேன்.
மாமா, உலகத்தில் அக்கிரமங்கள் அதிகரித்து விட்டது. ஆகையால் அவரவர் பாவத்துக்கு தகுந்தாற்போல் உலகத்திலே 4448 வியாதிகளை அவரவர் பாவத்திற்கு தகுந்தாற்போல் வியாதியை குடைத்து உயிரை கவரக்கூடியவன் புறப்படும் தட்டி சிரிக்கை சந்திப்போம்.
அப்படியா? புறப்படு.
ராஜா.